Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான டெம்பிள் vlog தாங்க பார்க்க இருக்கோம். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து செங்கல்பட்டு போகக்கூடிய ரூட்டில் ஜஸ்ட் டுவெல் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடியது தான் வல்லக்கோட்டை முருகன் கோவில். இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, முருகர் சுமார் ஏழு அடி உயரம் கொண்டு வள்ளி தேவயானை சமேதராக மக்களுக்கு அருள் புரியக்கூடிய புனிதமான புண்ணிய ஸ்தலம்தான் இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவில்.
இரநூத்தி ஐம்பது ஒன்று என்ன மாலை காட்டுறாரு அண்ணன்.
நல்லா இருக்குக்கா, அழகா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இன்னும் வெத்தலை மாலை போட்டு அம்சமா இருந்தது.
ஆ,
அப்போல்லாம் வரலையே. இன்னும் வ- வ- வந்திருந்தனா அப்போ போட்டு எடுத்துன்னு போனால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே.
எவ்வளோ நேரம் கட்டுவீங்க அந்த மாலையை கட்ட? எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்படிங்களா?
ம்.
YouTube channel.
அப்புறம் அந்த அக்கா நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களான்னு கேட்டுட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி, இன்னும் வந்து சுற்றி என்னென்ன கோவில்லாம் இருக்குது, எப்போ எப்போல்லாம் வந்தால் அங்கே என்னென்னலாம் ஸ்பெஷல் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த கோவிலில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அணையா விளக்கில் நெய் வாங்கி ஊற்றுறது தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாமளும் நெய் வாங்கிட்டு போய் அணையா விளக்கில் ஊற்றியாச்சு. அது பார்த்திங்கன்னா நைட் அண்ட் டே வந்து நிற்காமல் வந்து விளக்கு வச்சபடியே இருக்கும். இது நாம் செய்யறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த விளக்குக்கு இருக்காங்க. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் தொன்மையானது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வஜ்ர தீர்த்தம் மிகவும் சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் நம்மளோட வேண்டுதல்களை முன் வச்சு தொடர்ந்து ஒரு ஆறு வெள்ளிக்கிழமை வந்து முருகரை தரிசனம் செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா, நாம் நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரியே நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மட்டும் இல்லாமல் பல புலவர்களாலும் சித்தர்களாலும் குருக்களாலும் பாடல் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நாங்கள் வரணும் அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய கனவாகவே இருந்தது. அந்த கனவு வந்து இப்போ நிறைவேறுச்சு அப்படின்னும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக வந்து முருகரை வந்து தரிசனம் செஞ்சோம். அப்புறம் நிறைய பேர் பாருங்கள், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில் கட்டிட்டு போயிருக்காங்க, வீடு இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து வீடு கட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து முருகர் எவ்வளோ அருளை வந்து அள்ளி கொடுத்துருந்தா எல்லாம் இந்த அளவுக்கு வந்து செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட பெருமை என்ன அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ஓகேங்க, வந்த வேலை ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சது அப்படின்னு முருகான்னு விழுந்து நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இது வந்து சொல்லாமா என்னன்னு தெரியல, அப்படி ஒரு தரிசனம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. உண்மையிலே பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் வந்ததுக்கு, முருகரை பார்க்கணுன்னு எல்லாரும் அப்படியே தவமாக இருந்து வந்ததுக்கு முருகர் எங்களுக்கு அப்படி ஒரு தரிசனத்தை வந்து கொடுத்தாங்கங்க. இதை வந்து சொல்லலாமா என்னன்னு தெரியல. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இதெல்லாம் பாடிக்கிட்டு மூலவர் முன்னாடி அழுது கண் கலங்கி நின்று, முருகா உன்னை தவிர எங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நாங்கள் அப்படியே கையேந்தி நின்னோம். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, முருகருடைய தோள் மேலே இருந்து ஒரு பெரிய மாலை பொத்துன்னு கீழே விழுந்துச்சுங்க. இதை விட ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? ஒரு கோவிலுக்கு போனால் இப்படி ஒரு தரிசனம் கிடைக்கும் அப்படின்னா இதை விட வேற என்னங்க வேணும்?
அப்படியே அந்த ஹாப்பினஸோட மனநிறைவாக வெளியே வந்தோம். அப்போ வந்து சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற படத்தில் நடித்தவங்க, விஜய் சேதுபதி அவர்கள் கூட சேர்ந்து நடித்தவங்க இந்த ஆக்ட்ரஸை பார்த்தோம். உண்மையிலே இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டுங்க. ரொம்ப ஸ்வீட்டாக எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி வீடியோ ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணாங்க. So thank you so much ma'am.
ஓகேங்க, இந்த மாதிரியான ரெகுலர் வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் நம்மளோட சேனல் அனிதா விஜயா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.